அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம tenth ஸ்டாண்டர்ட் மேக்ஸ், அதே மாதிரி T N P S C group four twenty twenty ஃபைவ்லையும் இந்த சேம் கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டின் தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். Find the H C F of the polynomial x cube x squared minus x plus two and two x cube minus five x squared plus five x minus three. அதே ப்ராப்ளம் தான் tenth maths, page number ninety five, algebra. The topic is example three point ten. Find the G C D of the polynomials. Two polynomials கொடுத்துருக்காங்க. அதே அதே பாலினாமியல் தான். ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து நம்ம எப்படி போடுறதுன்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா டென்த்துக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி T N P S C group four competitive எக்ஸாம்ஸ்க்கும் it will be useful for both the exams, tenth and T N P S C group four friends. So இங்கே ஃபஸ்ட்டு வந்து என்ன பாலினாமியல் கொடுத்துருக்காங்க? X cube x square minus x plus two. இந்த பாலினாமியலை ஜி ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கோங்க. எனக்கு இடம் பார்த்தா அதனால் நான் இங்கே எழுதுறேன். Two x cube minus five x square plus five x minus three m f of எக்ஸ்னு எழுதிக்கோங்க. Let f of x is equal to two x cube minus five x square plus five x minus three. அந்த பாலினாமியலை உள்ள எழுதிட்டு ஜி ஜி ஆஃப் எக்ஸ் என்ன polynomial? X cube x square minus x plus two எழுதிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் இருக்கு இல்லையா, டூ பவர் எக்ஸ் கியூபா, அதை எக்ஸ் கியூபால் டிவைட் பண்ணுங்க. Two power x cube divided by இந்த எக்ஸ் கியூப் பாலினாமியலில் இருக்க ஃபர்ஸ்ட் பவர் டேர்மா நீங்கள் இந்த எக்ஸ் கியூபால டிவைட் பண்ணுங்க. X cube x cube cancel, நம்மளுக்கு டூ மட்டும் வரும். ஸோ அந்த டூவை தூக்கி மேலே போடுங்க. Two x cube, two into x cube two x cube, two into x square plus two x square, two into minus x minus two x minus minus two x plus two twos are plus four. இதை நான் அழிச்சிடுறேன். Two twos are four. So இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இப்போ நம்ம சைன் சேஞ்ச் பண்ணணும். எக்ஸ் கியூப் பவர் வந்து கெட்டிங் கேன்சல், மைனஸ் இங்கே ப்ளஸ் இருக்கிறனால இங்கே மைனஸ், இங்கே மைனஸ் இருக்கிறனால இங்கே ப்ளஸ், இங்கே ப்ளஸ் இருக்கிறனால இங்கே minus. Changing the sign over this polynomial. இது getting cancel. Minus five x square minus two x square minus minus ரெண்டுமே சேம் சைனில் இருக்கிறனால ஆட் பண்ணுங்க. Minus seven x square plus plus இருக்குது, அதனால ப்ளஸ் போட்டு five plus two x seven x minus three இங்கே minus four is equal to minus seven. இதான் பாலினாமியல். ஸோ இது எல்லாமே செவனில் இருக்கிறதுனால நம்ம மைனஸ் செவனை காமனாக வெளியே எடுத்துடலாம். So minus seven into x square minus seven x square minus x minus x into minus seven plus seven x. இங்கே மைனஸ் இருக்குது, அதனால இங்கே ப்ளஸ் போடுங்க. Plus minus seven minus seven வந்துச்சு. ஓகேவா? இப்போ இந்த polynomial which is not equal to ஜீரோன்னு எழுதுங்க. டஸ்டர் எடுத்துருவோம் லட்சம். Which is not equal to zero. So இதை நான் அழிச்சிடுறேங்க. ஸோ அடுத்த பாலினாமியல் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த polynomial x cube g of x எழுதணும். X cube plus x square x cube plus x square minus x plus two. இந்த பாலினாமியலை நாம இங்கே கிடச்சிருக்கு இல்லையா, x square X square minus x plus ஒன்னால டிவைட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் பாலினாமியல் டேர்ம் வந்து எக்ஸ் பவர் த்ரீயை எக்ஸ் ஸ்கொயர்டால் டிவைட் பண்ணணும். அப்போ x cube divided by x square என்ன வருது நம்மளுக்கு? எக்ஸ் வருது. So this x should be இங்கே வரும். ஆ வச்சிருமா, இந்த கீழே வச்சு இந்த எக்ஸை வந்து எக்ஸ் ஸ்கொயரால் மல்டிப்ளை பண்ணோம். எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் வந்து என்ன வருது? X cube. X into minus x minus x square, x into plus one x plus எக்ஸ்ன்னு வரும். ஸோ இப்போ நம்ம இந்த பவர்ஸ் இருக்கிறது சேஞ்ச் சைன் பண்ண போகிறோம். மைனஸ் இங்கே ப்ளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கிறனால இங்கே ப்ளஸ், ப்ளஸ் இருக்கிறனால இங்கே மைனஸ். இது ரெண்டும் getting cancel. Plus x cube minus x cube getting cancel. X square இங்கே ஒரு ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர். அப்போ two x square minus x minus x பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ எக்ஸ். இந்த டூவை அப்படியே இறக்கிடுங்க கீழே. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இங்கே ப்ளஸ் டூவால் மல்டிப்ளை பண்ணுங்க. Two into x square two x square, two into minus x minus two x, two ones are plus two. இப்போ என்ன வருது நம்மளுக்கு? So two x square minus two x plus two, two x square minus two x plus two. So இப்போ நம்மளுக்கு இங்கே ப்ளஸ் இது. So minus two x square plus two x square getting cancel. இந்த டேர்ம் வந்து plus plus two x square.
என்னம்மா ஆச்சு? ஆ.
Friends, இங்கே ஒரு சின்ன மிஸ்டேக். இங்கே வந்து ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர், இங்கே ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, இங்கே ப்ளஸ், அப்போ வந்து ப்ளஸ் டூ எக்ஸ் ஸ்கொயர். அதுக்கு தான் ரொம்ப நம்ம கவனமாக போடணும். அப்போ plus two x squared minus two x plus two. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டூவால் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா two x square minus two x plus two. So இது எல்லாமே கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? இங்கே இந்த டேர்ம் கெட்டிங் கேன்சல், இந்த term getting cancel. Sign change பண்ணிங்கன்னா மைனஸ், இங்கே ப்ளஸ், இங்கே minus. So everything should be getting cancel. The the G C D, the H C F of the given polynomials are x plus two னு எழுத வேண்டியதா. Polynomials are x plus two. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆன்சர். ஸோ என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து nine one seven six seven six double two one five. என் பேர் Latha friends. B S C Maths in Madras Christian College, B S C Maths Madras Christian College, M B A H R in Madras University friends. Thank you.